இன்று வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். ஆம் சகோதர சகோதரிகளை, நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களெல்லாம் நிறைவாக ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். தாவீது அப்படியாக, இதோ மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? ஆமாம், அவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த விண்ணகத்தையோ இந்த மண்ணகத்தையும் உண்டாக்குன ஆண்டவரிடமிருந்து தான் நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த உதவி உண்டா வரும். அவர் நம்மளை ஒரு நாளும் அவர் கால் இடராதபடி பார்க்கிற தேவன், காவல் செய்கிற தேவன். இதோ வருடத்துக்கு ஒரு முறையாக எருசலேமை நோக்கி அந்த தாவீது அந்த திருநாட்கள் வழியாக அவர் போகும்போது, மலைகளை நோக்கி போகும்போது பல திருடர்களும் மா வருகிற மக்கள் பல, அந்த நேரத்தில் எனக்கு உதவி யார் இருக்கிறா என்று சொல்லி பாடும்போது அந்த பாடல் தான் இந்த மலையை நோக்கி வந்து நோக்கி பாடுகிற பாடல். எனக்கு என் ஆண்டவர் எனக்கு துணை இருக்கிறாரு என்று சொல்லி அவர் பாடுகிறார். நம்மளுக்கும் ஆண்டவர் பாருங்க, எந்த சில நேரங்களில் குடும்பங்களில் பயமா கவலையா, நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு என்ன பண்ணுறாருன்னா துணையாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் நம்மளுக்கு கோட்டையும் அரணுமாக இருக்கிறார், நம்மளுக்கு கேடயமாக இருக்கிறார் பாதுகாத்து. பல நேரங்கள் நம்ம அதை உணர்றது கிடையாது. நம்ம அவரை தேடும்போது அவர் நம்மோடு இருக்கிறார். நம்ம பல நேரங்களில் அவரை தேடாததுனால தான் அதை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும், உங்களுடைய கண்களை என் மேலே பதிய வைங்க. நம்ம கண்களை அவர் மேலே பதிய வைக்கும்போது அவர் நம்மளை கண்ணும் கருத்துமாக நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிறார். கண் அயிர்வதும் இல்லை, அவர் உறங்குவதும் இல்லை. இதோ இஸ்ரேலை காக்கிறவர் நம்ம ஆண்டவர். ஒரு நாளும் கண் அயிர்வதில்லை, உறங்காத காக்கிற தேவன் தான் நம்ம ஆண்டவர். நம்மளுடைய கால் இடராதபடி பாதுகாக்கிற தேவன். பகலும் இரவும் நம்மளை ஒவ்வொரு நேரமும் அயர்ந்து தூங்காது நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஆனால் நம்ம பாருங்க, நம்மளுடைய ஒரு நேரம் ஒரு சில நேரங்களில் நம்ம மறந்து வாழுகிறோம். நம்மளை எங்கு சென்றாலும் போகும்போதும் வரும்போதும் நம்மளுடைய பயணங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கிற தேவன் நம்ம ஆண்டவர். நம்ம அவரை நோக்கி நம்ம அப்பா என்று கூப்பிடும்போது நம்ம அருகில் இருக்கிற தேவன், அந்த தேவனை ஆண்டவரே என்னுடைய தேவைகளை நீங்கள் சந்திங்கப்பா என்று நம்ம அவரோட பாதப்படியில் விட்டுட்டு மன மகிழ்ச்சியோடு இருக்க சொல்கிறாரு. எப்போதும் மன மகிழ்ச்சியோடு இருப்போம், சந்தோஷத்தோடு இருப்போம். நம்மளுடைய பிள்ளைகள் துக்கத்தோடு இருக்குது, அவருக்கு நம்மளுக்கு பிரியம் இருக்காது. அதே போல தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் முக வாட்டத்தோடும் துக்கத்தோடு இருக்கும்போது அவருக்கு பிரியம் இருக்காது. எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன? நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்ம உள்ள மகிழும். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்ம முகம் பிரகாசிக்கும். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்ம தேவை அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார். இப்படியாக ஆண்டவர் நம்மளுடைய தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றுகிற தேவன் நம்ம அருகில் இருக்கிறார். நான் உங்கள் அருகிலே இருக்கிறேன், உங்கள் பக்கத்திலே இருக்கிறேன். நீ எங்கெங்கேயோ ஓடுறா. இந்த ம இந்த சாதகம் பார்த்தா நம்மளுக்கு நிறைவேறுமா? இந்த கைரேகை பார்த்தா நம்மளுக்கு நிறைவேறுமா? இந்த சோசியக்கார்ட்ட இந்த பாதிர்கிட்ட போய் போனால் நம்மளுக்கு நிறைவேறுமா என்றெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம மனம் அங்கலாச்சி ஓடுகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் அருகில் இருக்கிறேன், உன் பக்கத்தில் இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், ஆ உன் கால் இடராதபடி உன்னை தாங்கி கொண்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு? நம்மளோடு இருக்கிறாரு. நம்ம பல நேரங்களில் நம்ம சந்த சந்தோஷமாக இருக்குது அவருடைய விருப்பமே. நம்ம துக்கத்தோடு இருக்குது அவருக்கு விருப்பமே கிடையாது. நம்ம இப்படியாக நம்ம அவரோடு இணைஞ்சிருப்போம். நம்மளுடைய கண்களை அவர் மேலே பதிய வைப்போம். தாவீது அப்படிதான் அவரோடு எப்போதும் பாடல் பாடி அவரை மகிழ்விச்சு அவரோடு இணைந்திருந்து வீணைகளை வாசித்து கொண்டும் கைத்தட்டி தழ பாடல் பாடி உற்சாகமாக இருக்கும்போது அவர் சந்தோஷமாக இருந்தார். அதே போல் நாமளும் எப்போதும் நம்ம ஆண்டவரோடு இணைந்திருப்போம். அந்த ஆண்டவருடைய வல்லமையை பெற்று அவருடைய சந்தோஷத்தில் நாமளும் பங்கு பெறுவோம். ஆண்டவர் நம்ம குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி.